இனிய நாளாக அமைய என்னுடைய ஒரு சின்ன டிப்ஸுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நல்ல நாளாக அமையணும். செவ்வாய்க்கிழமை எல்லாம் சொல்லுவாங்களே, என்னோட கிழமை செவ்வாய்க்கிழமை, எனக்கு பிடிச்ச கிழமை. செவ்வாய வெறுவாயன்னு சொல்லுவாங்க. சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருப்பாங்க. என்னடா இது, நாம்பளாம் ஏன்டா இந்த உலகத்தில் பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இருக்குது எனக்கு. என்ன அப்படிலாம் தோணுது. நல்லா பிறந்து நல்லா வளர்ந்து ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு ஜாலியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி தோணாது. ஆனால் நம்மள மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இப்படிலாம் கஷ்டப்படும் போது ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருக்குது. எல்லாத்துக்கும் நல்ல வாழ்க்கை அமையறதில்ல. இருந்தாலும் நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு இப்படிலாம் வாழும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில். என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? நம்மளோட வாழ்க்கையை பார்த்தா நம்மளுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது போங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சா திரும்ப நைட்டு வரைக்கும் இப்படியே என்னோடய வாழ்க்கை இப்படியே குழப்பத்திலேயே போயிட்டுருக்குது. நானும் குழம்பி போய் உக்காந்துட்டுருக்கிறேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஜாலியாக சிரித்து பேசுகிற அளவுக்கு கூட மனசில் வந்து தெம்பு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வலிகளை தாங்கி தாங்கி போராட்டத்தில் மத்தியில் வாழ்கிறதுனால கஷ்டத்துலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறதா இருக்குது.
எல்லாம் ஒர்க்குக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஒர்க்குக்கு போகணும். என்ன பண்ணுறது? ஒரு சில வலி, வேதனை, கஷ்டம் இது மாதிரி இருக்கும்போது வேலைக்கு கூட போக முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. Welcome நண்பர்கள் அனைவரும் வாருங்கள். Gokul My Family லைவுக்கு வருக வருக என அனைவரையும் வரவேற்கிறோம். ஃப்ரெண்ட், எல்லா உறவுகளும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னா கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க, அது கூட போதும். ஓகேவா? ஏன்னா உங்களெல்லாம் கேட்டிருப்பாங்க வீட்டில், சாப்பிட்டீங்களா, சாப்பிடலையா, என்ன ஏதுன்னு. என்னையெல்லாம் யாருமே இன்னும் கேட்கவே இல்லை சாப்பிட்டீங்களான்னு. நீங்களாச்சும் கேளுங்களே ஒரு வார்த்தை, சாப்பிட்டீங்களான்னு மட்டும் கேளுங்க போதும். நான் உங்களை கேட்குறேன்ல சாப்பிட்டீங்களான்னு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிடலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்கிட்ட பேசுங்கப்பா, நீங்கள் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. என்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவோடு வந்திருக்கீங்களா? ஓகே. எனக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தால் பேசியிருப்பீங்க. என் ஃப்ரெண்டே இல்லையாட்டுருக்குது, அத்தை பேச மாட்டேங்கிறீங்க போங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் என்கிட்ட பேசாமையே இருக்க மாட்டாங்க. வந்த உடனே ஹாய் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ம். அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? கேட்டிருப்பீங்க தானே? ஆனால் யாருமே கேட்கல. சாப்பிட்டீங்களா? ஓகே. நாடிமுத்து, என்னங்க நைட்டு ஒன்றுமே சொல்லாமல் நெட்டை கட் பண்ணிட்டியே டக்குன்னு, ஃபோனை கட் பண்ணிட்ட, ஒன்றுமே சொல்லாமல் ஒன்றுமே சொல்லாமல். என்னங்க நான் எதுவுமே சொல்லாமல் நான் ஃபோன் கட் பண்ணல. டவர் இல்லாமல் ஃபோன் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்கிட்டேன். நாச்சிமுத்து, நாடிமுத்தா? Okay okay, sorry, Nadimuthu. நான் நாச்சி முத்துன்னு சொல்லிட்டேன். Very very sorry. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? நாடிமுத்து சாப்பிட்டீங்களா? லைக்க போடுங்க. லைக் போடுங்க. ஓகேவா? தவறு இல்ல. தவறு இல்லாததுக்கு நீங்க கையில அமுக்குற ஆஃப் பண்றதுக்கும் தெரியாதா எங்களுக்கு? ஓஹோ! அப்படி வேற ஒண்ணு இருக்கா? எனக்கு தெரியாம போச்சே. ம். சரி, சரி. தூக்கம் வரும்ல? நான் எத்தனை மணிக்கு படுத்தேன்னு பார்த்தீங்க தானே? 2:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் நான் தூங்கி எந்திரிச்சிட்டு, இப்போ காலையில் துணி தைக்கணும்ல, துணி தைச்சி கொண்டுட்டு போய் போடணும்ல, அதனால். ஓகேவா நாடிமுத்து? உங்களோட பேரே நாடிமுத்தா இல்லை? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. உங்களுக்கு லைக் போட்டாச்சு. ஓகே. லைக் போட்டதுக்கு thank you. ரொம்ப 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 நன்றி. வணக்கம். எல்லாமே சொல்லிக்கிறேன். ஓகேவா? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடலன்னா சொல்லுங்க. எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்குது. சாப்பிட்டு போவீங்க வாங்க. எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுமா? சோறு, சொரக்கா. சொல்லிட்டு இனிமே நான் வந்து லைவ் போட்டால் தூங்க போனாலும் சரி, வெளியில் போனாலும் சரி, லைவ் விட்டு கட் பண்ணி வெளியில் போனாலும் சரி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவை கட் பண்ணுறேன். ஓகேவா நாடிமுத்து? Good night. நான் இனிமே வந்து லைவ் போட்டுட்டு வீடியோ கட் பண்ணேன்னா குட் நைட்டு அல்லது பிறகு நான் வந்து திரும்ப லைவ்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறேன் நாடிமுத்து. உங்களுக்காகவே, அனைவருக்காகவும். இப்போது நீங்க பேசுறது காதுல விழல. நீங்கள் பேசுவது காதுல விழ. சரி, ஓகே. இப்ப கேக்குதுங்களா?
இப்ப கேட்கும். இல்லையா நாடிமுத்து? இப்படி கையில நாடி புடிச்சு பார்த்தீங்களா, என்ன நோய் இருக்குதுன்னு சொல்லுவீங்களா நாடிமுத்து? அதான் உங்களுக்கு நாடிமுத்துன்னு நேம் வச்சிருக்காங்க. Super name. நல்லா இருக்கு உங்க நேம். நாடி சோசியம் பார்த்தா கூட நல்லா பார்ப்பீங்க. ஆமா தானே? Name super. நான் ஃபர்ஸ்ட்டு டைம் முதன் முறையா உங்க பேரை தான் நான் கேட்குறேன். தப்பு உங்க மேல தானே இருக்கு. லைவை முடிச்சுன்னு சொல்லிட்டு போங்க. தப்பு உங்க மேல தான் இருக்கு. ஓகே. தப்ப நான் ஒத்துக்கிறேன். தப்பு என் மேல தான் இருக்கு. இனிமே நான் சொல்லிட்டு லைவை கட் பண்ணி போறேன். ஓகேவா நாடிமுத்து? நான் ஒத்துக்கிறேன். தப்பு என் மேல தான் இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். இனிமே வந்து லைவை கட் பண்ணிட்டு போகும்போது நான் சொல்லிடுறேன். ஓகே. ஓகேவா? அழகான பெண் புறா. நீங்க திரும்பி லைன்ல வரீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. லைவ்ல வரேன் வரல, எத்தனை மணிக்கு வரேன் வரலன்னு லாஸ்டா சொல்லிட்டு லைவ் முடித்து லைவ் வந்து பாருங்க. ஓகே நாடிமுத்து, நான் தான் சொல்லிட்டேன்ல. இனிமே லைவை முடிக்கும்போது நான் வந்து நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிடுறேன். இனிமே நீங்க சொல்லிட்டீங்கல்ல, திரும்ப நான் லைவ்ல வரேன்னு நீங்க காத்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்காக ஸோ சாரி. இனிமே நான் சொல்லிட்டு லைவை முடிச்சிடுறேன். சரியா நாடிமுத்து? சாரி சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கணும். நம்ம குடும்பத்து நபர் தானே, அதனால நீங்களாம் மன்னிச்சிடுவீங்க. ஓகேவா? இப்ப நான் என்ன சாப்பிட போறேன் தெரியுமா? இது வந்து வேப்ப இலை. வேப்ப இலை இருக்கா? இந்த வேப்ப இலை இருக்குல்ல, இந்த வேப்ப மரத்தோட இங்க பாருங்க, கொழுந்து, வேப்பம் இலை கொழுந்து. தூக்கம் வரலையா? நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சுன்னு தூங்க வரலையா? நான் தூக்கம் வரல. நான் இப்ப ஆபீஸ்க்கு போகணும். துணி ஆபீஸ்க்கு போகணும். இது இருக்கு இல்லையா? இந்த இலைய வந்து நல்லா இத பாருங்க, நல்லா உருட்டி, இந்த இலைய இருக்குல்ல, இதை நல்லா உருட்டி வாய்க்குள்ள வச்சுட்டேன்னா, நல்லா மென்று கசக்கும். ஆனால் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். மென்று முழுங்கிடணும். மென்று முழுங்கிட்டா நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சி இருக்குல்ல, பூச்சியெல்லாம் செத்துரும். உடம்பு வந்து ஃப்ரீ ஆயிரும். உடம்புக்கு நல்லது. சாப்பிட்டு பாருங்க. நான் வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வேப்பிலை கொழுந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா மென்னுச்சுனா முழுங்கிட்டேன். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன்னா வயிற்று வலிக்காது, வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் செத்துரும், நல்லா ஃப்ரீயாயிடலாம். எங்கள் அப்பா அம்மா இங்கே தான் இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து காட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அப்பா அம்மா வீட்டில் தான் இருக்கேன். காட்டு வேலை தான், கூலி தொழில் தான் செஞ்சிட்ருக்காங்க. ஓகே, நான் ஆபீஸ்க்கு போகணும். ஆபீஸ்க்கு போயிட்டு மதியம் லைவ்ல வரேன். பாய் பாய். நான் நாடிமுத்து, ஓகேவா? மதியம் லைவ்ல வரேன். அதில் இப்போ உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்வது மணி. ஓகேங்களா? போயிட்டு மதியம் வரட்டுமா நாடிமுத்து? சொந்த ஊர் சேலம். சேலம் மாவட்டம், ஓமலூர் வட்டம். ஓகேங்களா? போயிட்டு மத்தியானம் வரேன். பாய் பாய்.